அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, பரணி பூராடம் பூரம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்களுக்கு இவருடைய வாழ்க்கை முறையில் என்ன பிரச்சனை வரும்? வாழ்க்கை முறையில் பரணி நட்சத்திரத்திலேயோ பூர நட்சத்திரத்திலேயோ பூராட நட்சத்திரத்திலேயோ பிறந்துட்டா இவர்களுக்கு புதன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தால் பெரிய ஆபத்து காத்திருக்கிறது. புதன் என்று சொல்லக்கூடிய கிரகத்தால் பெரிய ஆபத்து காத்திருக்கு. எந்த ரூபத்தில்னாலும் புதன் உங்களை ஏமாற்றுவான். புதன் ஏமாத்துவான். புதன் ஏமாத்தாமலாம் இருக்க மாட்டான். அப்ப நீங்க பெரிய கல்விமானா இருக்கலாம். ஏன்னா எப்ப மனிதன் வாழ்க்கையில் ஏமாறுவான் என்று சொன்னால் கல்வி கற்றவன் தான் ஈஸியா ஏமாறுவான். அவனுக்கு தான் பேராசை அதிகமா தூண்டி விடுவான். சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவனுடைய வாழ்க்கையில் என்ன சொன்னா அழிவு என்பது புதனால். என்னடா புதனை இவ்வளவு கேவலமா பேசுறீங்க அப்படின்னு நினைக்கல, வேற வழி. அவன் உங்களுக்கு என்ன சொன்னா சில கண்டன்ஸ் ஆஃப் வீகத்தை பார்த்து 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 ஒரு பரணி நட்சத்திரத்துல போய் பிறந்தா கடங்காரன் ஆயிடுவான், நண்பனால் ஏமாற்றப்படுவான். ஒரு பூர நட்சத்திரத்துல போய் பிறந்தவன் வந்து என்ன சொன்னான்னா நண்பனால் அந்த அந்த புதனுடைய நட்சத்திரத்தால் ஏமாற்றப்படுவான். அதற்கடுத்து என்ன சொன்னான்னா பூராட நட்சத்திரத்துல போய் பிறந்தாலும் என்ன சொன்னான்னா வந்து நட்பால் ஏமாற்றம். புதனுடைய காரகத்துவம் என்னென்ன இருக்கிறதோ, புதனுடைய காரகத்துவம் என்ன வேணாலும் எடுத்துக்கோங்க, அந்த காரகத்துவத்துண்டான நெகட்டிவை மட்டும் தொற்றாதீங்க. நெகட்டிவை தொட்டக்கூடாது, பிளஸ தொடுங்க. கல்வி படிக்கணும்னு சொல்லுங்க, படிச்சிருங்க. வெளிநாடு போய் படிக்கணும்னு சொல்லுங்க, படிச்சிருங்க. புதனுடைய காரத்துவம் என்ன சொல்றான்னா, புதனுடைய காரத்துவம் என்பது நம்பிக்கை கொடுத்து கெடுப்பது, நம்பிக்கை கொடுத்து கொடுப்பது. அதாவது காதலை என்ன சொன்னா பண்ணக்கூடாத இடத்தில் பண்ணுவது, காதலை பண்ணக்கூடாத இடத்தில் பண்ணுவது. அப்ப காதலை பண்ணக்கூடாத இடத்தில் பண்ணும்போது என்ன நடக்கும்? விபரீதமான புத்தி வரும். அப்ப என்ன, சட்டத்தின் பிடியில என்ன சொல்றேன், என்ன செய்வீங்க? சட்டம் இன்னைக்கு நமக்கு சாதகமா இருக்கிறது, சட்டம் சாதகமா இருக்கிறது. ஆனால் சட்டம் சாதகமாக இருந்து என்ன செய்யலாம், நம்ம எய்ம் பண்ணதை கொண்டு போய் வந்து என்ன சொல்றோம்னா சாதிச்சிடலாம். ஒரு லவ் தானே பிரச்சனைக்குரியது. அப்போ அந்த லவ்வை வந்து என்ன சொன்னா ஒரு சைடு வலிமையாயிருச்சுன்னா இன்னொரு சைடு இழுத்து கொண்டு போய் என்ன சொன்னான்னா சட்டத்தின் பிடியில உட்காந்து எல்லாம் ஜெயிச்சிடலாம். ஆனா கர்மா என்பது உன் ஜாதகத்துல இருக்கிற புதன் உன்னை என்ன ஒரு நாளைக்கு வந்து என்ன சொன்ன, நீ எந்த நன்றி கெட்ட தனத்தை செய்தாயோ, எந்த நன்றி கெட்ட தனத்தை செய்தையோ அந்த நன்றி கெட்ட தனத்தை வந்து என்ன சொல்றான்னா வந்து உனக்கு அந்த புதன் வந்து என்ன சொல்றான்னா கண்டிப்பாக பெரிய தண்டனையாக உன்னை போர்ஜரி கையெழுத்து போட வச்சு கூட மாட்டி விட்டுருவான். போர்ஜரி கையெழுத்து கூட வந்து மாட்டி விட்டுருவான். அப்ப என்ன சொல்றான்னா இந்த புதன் என்று சொல்லக்கூடிய இந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க என்ன செய்வாங்கன்னா வந்து ஒரு மாஸ் கிரியேட் பண்ணுவாங்க. எப்படி கிரியேட் பண்ணுவாங்கன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு பூர நட்சத்திரத்து ஒரு பெண், அந்த பூர நட்சத்திரத்துக்கு உண்டான அந்த பெண்ணுக்கு வந்து புதன் ஆக்சுவலா வந்து அந்த புதன் என்று சொல்லக்கூடிய நடிப்பு, அந்த கதாபாத்திரத்தை ஒருத்தனை அற்புதமா பாத்திரம், ஒருத்தனை அற்புதமா பார்த்து இவன்கிட்ட என்ன கறக்கலாம் என்ன கறக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை இந்த யாரு இந்த புதன் வந்து என்ன சொல்ல அப்படியே புச்சு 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 என்ன கறக்கலாம் என்ன கறக்கலாம் என்ன கறக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட என்ன கறக்கணுமோ, பொருளாதாரம் வேணுமா இல்ல சிற்றின்பம் வேணுமா, அத்தனை கறக்கிறதுக்கு ரெடி ஆயிரும். இது ஏன் இதெல்லாம் வந்து உண்மை அப்படின்னா 100% உண்மைதான். ஒரு பரணி நட்சத்திரத்துல போய் இப்போ பிறந்தவனை கேட்டு போய் எப்படிப்பா ஏமாந்த அப்படின்னு கேளுங்க. ஒரு பூர நட்சத்திரத்துல போய் பிறந்தவனை எப்படிப்பா ஏமாந்தன்னு கேளுங்க. ஒரு பூராட நட்சத்திரத்துல போய் பிறந்தவனை எப்படி ஏமாந்தன்னு கேளுங்க. கரெக்டா கட்டுக்கட்டு கதையா சொல்லுவான். அவன் கதையா சொல்லுவான். அப்ப அவன் அடிப்படை பேசிக்ல வந்து பின்னாடி கஷ்டப்படுறான், பின்னாடி கஷ்டப்படுறான். மாமன் என்று சொல்லக்கூடிய உறவு முறை அப்படின்னு சொல்லக்கூடியது சுக்கிரனுக்கு ஆகாது. அதனாலதான் சுக்கிரன் உச்சமாக இடத்துல புதன் நீசமாயிடுறான். புதன் வந்து என்ன சொன்னா ஆட்சி மூலத்திரிகோண இடத்துல வந்து சுக்கிரன் வந்து என்ன சொன்னா நீசமாயிடுறான். ரெண்டு பேரும் ஒண்ணி, நீ என்ன கெடுத்த இல்லடே நான் உன்னை கெடுத்தட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்ன மாறி மாறி ஆண்டு மாறி கணக்க இவன் வீட்டுல அவன் நீசம், அவன் வீட்டுல இவன் நீசம். அவன் உச்சமாகிற இடத்துல இவன் நீசமாயிடுவான். இவன் ஆட்சி மூலத்திரிகோணம் இருக்கிற வீட்டுல வந்து இவன் நீசமாவான். அப்ப இவங்க ரெண்டு பேர் இந்த சுக்கிரனும் புதனும் என்ன சொல்றான்னா, புதனுக்குண்டான ஒரு ஸ்டேட்டஸ் இருக்குது, ஏதாவது சாரி சுக்கிரனுக்குண்டான ஒரு ஸ்டேட்டஸ் என்னைக்குமே அழியாது. சுக்கிரனுக்குண்டான ஸ்டேட்டஸ் அதெல்லாம் சாதாரணமான ஒரு பரணி நட்சத்திரத்துல பிறப்பதோ, ஒரு பூர நட்சத்திரத்துல பிறப்பதோ, ஒரு பூராட நட்சத்திரத்துல போய் பிறப்பதோ கடவுள் கொடுத்த அருள். ஏன்னா அதாவது வந்து இந்த மூணு நட்சத்திரங்களும் மகாலட்சுமி. அது எங்க போய் இருக்குது? தர்ம திரிகோணத்தில் இருக்கிறது. அப்ப எந்த ஒரு மனிதன் வந்து தர்ம திரிகோணத்தில் இருக்கின்ற இந்த நட்சத்திரங்களில் பிறந்து விட்டால் இவன் தர்மவானாக இருக்க வேண்டும் அல்லவா? பெண்ணாக இருந்தாலும் தர்ம பத்தினியா இருக்கணும், ஆணாக இருந்தாலும் தர்மனை போல் இருக்கணும்.
தர்மன் தான் வந்து உலக எடுத்துக்காட்டுகளில் வந்து என்ன சார், ஆணுக்கு தர்மன் எடுத்துக்காட்டணும், பெண்ணுக்கு தர்ம பத்தினின்னு எடுத்துக்காட்டணும். அப்ப இந்த தர்ம திரிகோணத்தில் இருக்கின்ற இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் என்ன செஞ்சான்? கரெக்டா சூதாட்டத்துல கொண்டு விட்டானா? சூதாட்டத்துல தர்மன் என்று சொன்னிப்பேன்னா தர்மன்னா தர்மன் தான். அந்த தர்மனை வந்து சூதாட்டத்தில் கொண்டு போய் விட்டு கடவுளை கூட கடவுளை அந்த நேரத்தில் வந்து நினைக்க வைக்கல. கிருஷ்ணனை நினைச்சு வந்து என்ன சொன்னா, கிருஷ்ணன் எனக்கு பதிலாக ஆடுவான், சொக்கட்டான் ஆடுவான் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அவன் என்ன செஞ்சான்? துரியோதனன் எனக்கு பதிலாக என்னுடைய மாமன் சகுனி ஆடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒதுங்கிட்டான். ஏன்னா யாரால் கெட்டான்? யாரால் கெட்டான்? பரணி நட்சத்திரத்தில் போய் பிறந்த வந்து துரியோதனன் யாரால் கெட்டான்? மாமன் சகுனி என்று சொல்லக்கூடிய மாமனால் கெட்டான். ஏன் சகுனி வந்து புத்தி சொல்லியிருக்கலாம்ல, எப்பா ஏண்டா அவன் 5 ஊர் தானடா கேட்கறான், கொடுத்துருடா, வேண்டாம்டா அப்படின்னு அவன் சொல்லியிருக்கலாம். அவனுக்கு ஒரு வெஞ்சன்ஸ். ஏன்னா அவன் குடும்பத்தை பூரா இவன் அழிச்சவன் துரியோதனன். அதை காட்ட வச்சுக்கிட்டு என்ன சொல்றான்னா, அவன் என்ன சொல்றான்னா வந்து புதன் என்ன செய்வான் தெரியுமா? உறவாடி கெடு, உறவாடி கெடு, நீ உறவாடி கெடு, நீ உறவாடி கெடு. ஏன்னா இவனுக்கு வந்து வலிமை கிடையாது. உறவாடி கெடு, உறவாடி கெடு முடியுமா? நீ உறவாடி கெடு, உறவாடி கெடுன்னு வந்து உறவாடி கெடுத்து கடைசியில எல்லாவனுமே செத்து போயிட்டான். அப்ப நம்ம வந்து பரணி பூரம் பூராடத்தில் போய் பிறந்தவர்கள் நண்பர்களிடமும் நாம் கற்ற கல்வியே நமக்கு எதிராக மாறும். நம்ம கற்ற கல்வியே நமக்கு எதிராக மாறும். அந்த புதன் எந்த இடத்துல இருக்குன்னு நீங்க பாருங்க. உங்க யாரு பரணி பூரம் பூராடத்தில் போய் பிறந்த புதன் எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஏமாற்றம் உண்டு, பெரிய ஏமாற்றம் உண்டு. அதில் எல்லாம் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. அப்ப அந்த ஏமாற்றத்தை நீங்கள் வந்து அனுபவிச்சுத்தான் ஆகணும். அதுல மாற்றம்லாம் கிடையாது. அப்ப நீங்கள் ஒண்ணுமே செய்ய வேண்டாம். அப்ப என்ன சொல்றான்னா, மனித வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா, நமக்கு எந்த கிரகம் வந்து தீவினையை கொடுக்கிறதோ அந்த கிரகத்தை வந்து கண்ட்ரோல் படுத்தக்கூடிய சக்தி ஒருத்தர் இருக்கும் இல்லையா? புதனை கண்ட்ரோல் படுத்தக்கூடிய சக்தி யாரிடம் இருக்கிறது? விஷ்ணு பகவானிடம் தான் இருக்கிறது, பெருமாளிடம் தான் இருக்கிறது. அப்ப யார் ஒருவர் பரணி பூரம் பூராடத்தில் போய் பிறந்தவர்கள் புதனால் கெடுக்கப்பட்டீர்கள், கடனால் கெடுக்கப்பட்டீர்களும், கல்யாணத்தால் கெடுக்கப்பட்டாலும். ஏன்னா மாமன் உறவு முறை இல்லையா? மாமான்னு கல்யாணம் முடிச்ச பெண் வந்து ஆணை மாமான்னு கூப்பிடுவா, அப்ப இந்த உறவு முறை மாமா உறவு முறை. அப்ப இதுல வந்து என்ன சொல்றான்னா, ரொம்ப பெர்ஃபெக்டா நீங்க வந்து என்ன சொன்னா, நம்ம இந்த நட்சத்திரத்துல பிறந்துட்டோம், பெருமாளை நல்லா ஸ்ட்ராங்கா பிடிங்க. நவகிரகத்தில் இருக்கிற புதனை பிடிக்க வேண்டாம், பெருமாளை ஸ்ட்ராங்கா பிடிங்க. புதன்கிழமை புதன்கிழமை தயவு செய்து உபவாசம் இருங்கள். புதன்கிழமை புதன்கிழமை தயவு செய்து உபவாசம் இருங்கள். அந்த உபவாசம் இருந்து சாயந்தரம் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வந்து நீட்டா வந்து என்ன சொன்னா உணவை இலையை போட்டு அழகா சாப்பிடுங்க. நீங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா இந்த பெரிய பாதரவுல இருந்து வந்து என்ன சொன்னா நீங்க வந்து தப்பிச்சிருவீங்க. இல்லைன்னா என்ன சொன்னா கல்யாண வாழ்க்கையிலும் உங்களுக்கு பிரச்சனை உண்டு. மாமா என்று தயவு செய்து புருஷனை கூப்பிட்டுறாதீங்க, அத்தான்னு கூப்பிட்டுறாதீங்க, வாங்க போங்கன்னே கூப்பிடுங்க. ஏன்னா இந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவங்க எங்க மாமா அப்படின்ட்டான்னா சோழி முடிஞ்சது, சோழி முடிஞ்சது, வேற ஒண்ணுமே இருக்காது. அப்ப இந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் உடையதை முன்னோர்கள் வந்து ஒரு சில வழிமுறைகள் சொல்லி வச்சிருக்காங்க. அந்த வழிமுறையை தான் நான் பேசுறேனே தவிர என்னுடைய அனுபவம். அப்ப நான் எத்தனை பரணி நட்சத்திரத்துல போய் பிறந்திருப்பேன் பார்த்திருப்பேன். பூர நட்சத்திரத்துல போய் பிறந்தவன், பூர நட்சத்திரத்துல போய் பிறந்த ஒருத்திக்கு புருஷனே இல்லை. 32 வயசுல வந்து என்ன சூசைட் பண்ணிட்டான். மாமா சூசைட் பண்ணிட்டார். மாமா போன பிறகு இன்னொரு மாமாவை தேட முடியல. என்ன காரணம்னா அங்க வந்து ரெண்டு குழந்தைகள் வந்து தோல் உயரத்துக்கு இருக்கு. ஒரு பொம்பளை பிள்ளை தோல் உயரத்துக்கு இருக்கு, அடுத்த பையன் தோல் உயரத்துக்கு. எப்படி வந்து இன்னொரு மாமாவை தேட முடியும்? வச்சுட்டானா ஆப்பு, வச்சுட்டானா ஆப்பு வச்சுட்டான். எனக்கு தெரிஞ்சு வந்து ஒரு பூராட நட்சத்திரம், பூராட நட்சத்திரம் இன்று வரை என்ன சொல்றான்னா வந்து பிரச்சனை என்பது நண்பர்களால், நண்பர்கிட்ட கடன், நண்பர்களுக்காக உதவி செய்து உதவி செய்து உதவி செய்து, நண்பர்களுக்காக உதவி செய்து உதவி செய்து அவன் என்ன செஞ்சிட்டான், அந்த நண்பர்களிடம் வந்து கொடுக்க வேண்டியதை கொடுக்க முடியாமல் கடைசியில் சொல்லாமல் கொள்ளாமல் கடனால் ஊரை விட்டு கிளம்பி வர வேண்டி வந்துருச்சு. எந்த ஊருக்கு வர வந்துருச்சு தெரியுமா? தனக்கு பொண்ணு கொடுத்த மாமன் ஊருக்கே வர வேண்டி வந்துருச்சு. இதெல்லாம் நான் கண் முன்னால பார்த்தது. அப்ப இன்னமும் அவன் என்ன செய்யறான் தெரியுமா? அவனுக்கு என்ன பிரச்சனை தெரியுமா? யார்கிட்ட பார்த்தாலும் கொஞ்சம் தெரிஞ்சிருச்சுன்னா என்ன செய்வான் தெரியுமா? கடன் வாங்குவான். கடன் வாங்குவான். என்னத்துக்குடா இப்படி கடன் வாங்குற அப்படின்னு சொன்னோம்னா, இல்ல நான் கடன் வாங்கிட்டேன். ஏன் ஏன் அதுக்கு அவன் பதிலே சொல்ல தெரியாது. அவன் எங்கேயோ போய் ஏமாறுறான், ஏதோ ஒரு விதத்துல ஏமாறுறான். அப்ப அவனுக்கு ஒரு மாதம் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு 50,000 ரூபா வந்து பெனபிஷரி ஆப் வந்து ஒரு தகப்பனுடைய பென்ஷன் வந்து ஒரு 30,000, சம்பளத்தில் ஒரு 20,000, 50,000 வந்து என்ன சொல்றான்னா ஒருத்தன் கடனாளியாக இருக்கிறான் என்று சொன்னால் வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்ப அந்த புதன் தானே ஏதோ ஒரு விதத்தில் மறைமுகமான ரகசியமான மைனஸை அவன்கிட்ட இருக்கிறது. ஆனால் அதை வெளிக்காட்டிக்கிடவே மாட்டான். அவன் வெளிக்காட்டிக்கிடவே மாட்டான். அப்ப வெளிக்காட்டாமல் என்ன செய்வான்னா, அவன் பாட்டுக்கு அதை செஞ்சுட்டே தான் இருக்கான். ஆனால் அவனுக்கு எவ்வளவு காசு வந்தாலும் காணல, எவ்வளவு காசு வந்தாலும் காணல. அழகாக இருக்கலாம், ஆனால் வந்து என்ன அவனால முடியல. ஆனால் அப்படி இருந்து என்ன சொன்னா சோகம் சோகம் சோகம், எப்பயுமே சோகம் சோகமா தான் இருப்பான். என்ன பண்ண முடியும்? என்ன காரணம்னா, என்கிட்ட வேலை பார்க்குறவன் தான் பூராட நட்சத்திரம், நான் ஜோதிடர், புதன்கிட்ட வந்து தான் வேலை பார்க்கணும். எனக்கு நல்லாவே தெரியும் பூராட நட்சத்திரத்தில் போய் பிறந்தவன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீசெண்டாக நடத்திடுவேன். டீசெண்டாக நடத்த, டீசெண்டாக எவ்வளோ சம்பளம் கரெக்டாக கொடுக்கணுமோ கொடுத்துட்டு என்ன சொன்னேன்னா ஓகே thank you, அவ்வளோதான். அவன் குடும்ப விவரத்தையும் கேட்க மாட்டேன், அவன் பேச்சையும் கேட்க மாட்டேன், அவன் எங்க இன்னைக்கு சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டேன், ஒண்ணுமே கேட்க மாட்டேன். ஏன் நான் வந்து என்ன சொல்றான்னா வந்து அவன் என்கிட்ட 10 வருஷமா இருக்கான். அவன் சொல்றது பூரா என்ன பிரச்சனையை சொல்லுவான் தெரியுமா? என் பொண்டாட்டி என் கூட பேசலை, என் பொண்டாட்டிக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லாம நான் பாட்டுக்கு இருக்கேன் சார், எனக்கு சோறு வைக்க மாட்டேங்கா சார், குழம்பு வைக்க மாட்டேங்கா. ஏன்னா புதனுடைய ஆதிபத்தியம் தானே, புருஷன் பொண்டாட்டி என்னது புதனுடைய ஆதிபத்தியம். குழம்பு ஊற்ற மாட்டேங்கா சார், நான் தான் சார் இன்னைக்கு சாப்பாடை ரெடி பண்ணி கொண்டு வந்தேன், அவன் எனக்கு சோறே வைக்க மாட்டேங்கா சார். எப்படி அங்க பிரச்சனை எப்படி இருக்குது, அப்படி இருக்கும். அப்ப இதுக்கெல்லாம் தீர்வு என்ன சொன்னானா, எம்பெருமான் பெருமாள் என்று சொல்லக்கூடிய விஷ்ணு பகவானை வணங்கல். பரணியை கெடுப்பது, சுக்கிரனை கெடுப்பது புதனே புதனே என்று சொல்லக்கூடிய இறுதி தீர்ப்பு சொல்லி பெருமாளை கையில் பிடித்துக் கொள்ளுங்கள். பெருமாளை கையில பிடிச்சுக்கிடு. பெருமாளை கையில பிடிச்சீங்கன்னா வாழ்க்கையில் வந்து என்ன சொல்றான்னா நீங்கள் 100% வந்து என்ன சொன்னான்னா வெற்றி பெறலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு பூராட நட்சத்திரத்துல போய் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்து 10 பரீட்சை எழுதிருச்சு. எம்எஸ்சி முடிச்சுட்டு 10 பரீட்சை எழுதிருச்சு. அந்த புதன் வந்து பாஸ் பண்ணி விட மாட்டேங்காருல, பாஸ் பண்ணி விட மாட்டேங்காரு. நான் ஒரு சின்ன விஷயம் செஞ்சு கொடுத்தேன். அதாவது வந்து ஒரு சொந்தக்கார பிள்ளை, ஏமா இந்த வழிபாடு பண்ணி நீ வந்து சக்சஸ் பண்ணிக்க அப்படின்னா, இந்த கிராமத்துல ஒர்க் பண்ணுவாங்க இல்லையா, அதாவது வந்து 10th வந்து ஒரு நல்ல மார்க், ஒரு 485 490 மார்க் எடுத்திருந்தாலும் வந்து கிராமத்துல வந்து போஸ்ட்மேன் என்று சொல்லக்கூடிய ஒரு போஸ்ட்டுக்கு வந்து 20,000 ரூபாய் இன்னைக்கு சம்பளம் கொடுக்காங்க. அதில் நிறைய பேர் வேலைக்கு போயிருக்காங்க. அந்த நான் செஞ்சு கொடுத்த பிறகு அந்த வேலை கிடைச்சது. அது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன சொன்னேன், நான் வந்து தூர போட்டுருச்சு. தூர போட்டுச்சுன்னா தகப்பன் வேண்டான்ட்டான். ஏன்னா புதன் என்று சொல்லக்கூடியது என்னது? புதன் என்று சொல்லக்கூடிய கம்யூனிகேஷன் தானே. போஸ்ட்மேன் போஸ்ட் மாஸ்டர் என்னது? வருகின்ற தபால்களை, வருகின்ற வந்து என்ன சொல்றான்னா வந்து அனைத்து விதமான தபால்களையும் பிறருக்கு சப்ளை பண்ணி இருக்கிற அந்த கம்யூனிகேஷன் தொழிலை தானே புதன் கொடுத்தாரு. அதை வந்து என்ன சொல்றான்னா வந்து வேண்டாம் எனக்கு கௌரவம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டாங்க. இப்ப வந்து வேலையே கிடைக்காம திண்டாங்க. கல்யாணம் என்ன ஆகலை, 28 வயசாயிரு. இதுதான் கர்மா. அதனால் பரணி பூர சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் போய் பிறந்தவர்கள் மாமிசம் சாப்பிடாதீர்கள். எம்பெருமான் திருப்பதியை போய் வழங்குங்கள். விஷ்ணு பகவானை வழிபாடு பண்ணுங்கள். புதன்கிழமை புதன்கிழமை விரதம் இருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை மாறும். கண்டிப்பாக வந்து என்ன சொன்னா வந்து அந்த புதனிடமிருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். இல்லை என்று சொன்னால் புதன் வச்சு செஞ்சிருவார் அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். பரிச்சித்து பாருங்கள். வீடியோக்களில் நாம் என்ன போட முடியும்? நட்சத்திரங்களை பற்றி தான் பேச முடியும். புதிதாக எதையும் பேச முடியாது. ஆனால் இது பழசு கணக்கா தெரியலாம், ஆனால் கருத்துக்கள் புதிது. பரிச்சித்து பாருங்கள். வெற்றி பெற வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ஆகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.